வருஷம் ஆகுங்க. பட் இந்த நிறுவனம் ஆரம்பித்து ஒரு பத்து வருடங்கள்லேயே வந்து ஒட்டுமொத்த சினிமா உலகத்தையும் புரட்டி போட்டாங்க. அவங்களோட கன்னட திரைப்படங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டெக்டானிக் ஷிஃப்ட் மாதிரி ஒரு ஒரு ரிலீஸும் வந்து இந்த இண்டஸ்ட்ரியோட லேண்ட்ஸ்கேப்பையே மாறிச்சு. அப்படிப்பட்ட ஒரு தயாரிப்பு நிறுவனம் தான் ஹோம்பாலே. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நிறுவனம் முதல்ல தமிழ் படம் பண்ணணும், ஸ்ட்ரைட் தமிழ் ஃபிலிம் பண்ணணும்னு நினைக்கும் போது இருக்கிறதுலே ஒரு பிக்கஸ்ட் கல்ட் ரெஃபரன்ஸ் வச்சு ஒரு படம் பண்ணுறாங்க, ரகு தாத்தா அப்படின்ற தலைப்பில். அது எந்த அளவுக்கு ஒரு தமிழ் படம்னா இசை வெளியீட்டு விழான்னு தான் போட்டிருக்கோம், ஆடியோ லான்ச்னு போடல. ஃபுல் ஆன் தமிழ் இந்த படம். ஸோ பிஃபோர் we start உங்களுக்கு ஒரு ரெலவென்ஸ் கிடைக்கணுன்றதுக்காக இந்த படத்தோட டீசர் மறுபடியும் உங்களுக்கு ஒளிபரப்புறோம். அதனைத் தொடர்ந்து பேசுவோம். ஷான் ரோல்டன், மாலை வணக்கம். அவரோட பேண்ட் பேரே வந்து Sean Roldan and his friends. அவரோட ரசிகர்கள் எல்லாமே அவரோட நண்பர்கள் தான். அவரோட இசையை எப்போவுமே காது கொடுத்து கேட்போம். ரொம்ப வித்தியாசமான ஒரு சவுண்டிங் ஃபார் this film. அடுத்தபடியாக வித்தவுட் வேஸ்டிங் எனி டைம், பொதுவாக வந்து இங்கே படங்கள் பண்ணிட்டு தான் பாலிவுட் போவாங்க, அங்கே போய் நிறைய வெற்றி படங்கள்லாம் பண்ணுவாங்க. எங்களால் கொஞ்சம் ரிட்டர்ன் டிக்கெட்டோட வந்திருக்காரு மிஸ்டர் சுமன் சாரை நான் மேடைக்கு அழைக்கிறேன். சுமன் சார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மக்கள் ஆரவாரம் இப்போவே ஆரம்பிச்சிருச்சு. இருங்க சார், முடிச்சுக்கிறேன், twenty seconds. So Suman sir வந்து பார்த்தீங்கன்னா எழுதி தள்ளுவார் அப்படியே. இப்போ டைரக்ஷன் வந்திருக்காரு. ஸோ சார் வந்து ஒய் நாட்டோட ஆரம்ப காலத்து படங்கள் எல்லாமே அவர் தான் கிரியேட் பண்ணார். அவர் தான் films like Mandela, Game Over, இப்போ டெஸ்ட்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, அதுவும் அவர் தான் எழுதினார். அப்புறம் அந்த ஃபேமிலி மேன் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒன் டூ முடிச்சு இப்போ த்ரீ ரெடி ஆகிட்டு இருக்கு. அவர் பேட்மேன் மாதிரி பகலில் வந்து ரகுதாத்தா டைரக்ட் பண்ணுவார், நைட்டில் வந்து ஃபேமிலி மேன் டைரக்ட் பண்ணுவார். ஸோ உடனே கிளம்புறாரு, நாளைக்கு அப்படியே சுட சுட கிளம்புறாரு. சார், ரெண்டு இன்டர்வியூ காலையில் கொடுத்ததுக்கு thanks sir. So Suman sir அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஒரு அற்புதமான தமிழ் திரைப்படம் ஹோம் பாய்ங்க, வெரி மச் ஃப்ரம் சென்னை. நான் அங்கே போய் ஒரு கலக்கு கலக்கிட்டு, என்ன சார் அதுக்குள்ளே கியூ கொடுக்குறீங்க?
எல்லாருக்கும் வணக்கம். Thank you for coming. And எனக்கு என்ன பேசுன்னு தெரியல. ஏன்னா வந்து ரகு தாத்தா ரகு தாத்தா அப்படிங்கிற ஒரு படம் வந்து நான் பண்ணுவேன்னு என் வாழ்க்கையில் சத்தியமாக நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா வந்து கிங்ஸ்லி my என்னோட ஃப்ரெண்டு கன்னியாகுமரி பையன் ஆனந்த் கிருஷ்ணமூர்த்தி, நம்ம சவுண்ட் டிசைனர், மணி சார் படம்லாம் பண்ணியிருக்காரு. அவர் தான் இந்த படத்துக்கும் சவுண்ட் டிசைன் பண்ணியிருக்காரு. அவர் வீட்டில் உட்காந்துருந்து சிட்டிங் அண்ட் அவன் கிங்ஸ்லி சடனாக சொன்னான், ஏய் மச்சான், எங்கள் தாத்தா வந்து எங்கள் அப்பாவை பார்த்து கலாய்ச்சாரா, பேங்க்கில் வந்து ப்ரொமோஷனுக்காக வந்து ஹிந்தி எக்ஸாம் எழுதினார். ஸோ வெளியே போயிட்டு வந்து ஹிந்தி திணிப்பு ஒழிகன்னு கூவிட்டு ப்ரொமோஷன் மட்டும் நீங்கள் ஹிந்தி எக்ஸாம் ஹிந்தி கற்றுக்கிட்டாரு அப்படின்னு கலாய்ச்சாரு அப்படின்னா. சரி சார், ஓகே. அண்ட் then அப்போ தான் எனக்கு ஐடியா வந்தது, நல்ல படம் ஐடியா. இது almost fourteen years back and here we are. So and I it would not have been possible. நான் கொஞ்சம் பீட்டர் ஓடுவேன், கண்டுக்காதீங்க. It would not have been possible in without my writing team, Anand, Manoj and Naveen.
And my uh, technical team, D O P Yamini Yagnamoorthy, uh, editor T S Suresh, sound designer Anand Krishnamurthy, Poornima costume designer. Am I forgetting someone? இல்லை இல்லை Production designer Ramson, sorry, forgot, art art director அவர் தான். So strong team. இந்த படம் பண்ணால் இவங்க கூட தான் பண்ணுவேன்னு டிசைட் பண்ணி பண்ணது, except for couple of people. But and of course இந்த இந்த படத்தை பற்றி யார் என்ன வேணால் சொல்லாங்க, ஆனால் ஒரு விஷயம் மட்டும் வந்து I'm very proud of is casting. Wonderful actors came together and did a such a fantastic job, led by Keerthy Suresh, M S Bhaskar sir, அவர் இல்லை இன்னைக்கு, அவர் I think is busy, Devadarshini ma'am, and of course my good friend Ravindra Vijay. இல்லை, அவங்களாம் ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் கை தட்டுறேன், அதை கண்டுக்காதீங்க நீங்கள். So anyway, I want to keep it short. Thank you so much for making this happen, Abhishek. And of course இது நான் சொல்லணும்னா வந்து நான் வந்து சத்தியமாக I'll go to hell. இந்த படம் எப்படி நடந்ததுன்னா வந்து ப்ரொடியூசர்கிட்ட வந்து ஒருத்தர் என்னை கூட்டின்னு போனார். என்னடா நீ பெங்களூர்ல தான் இருக்கியா, எனக்கு தெரியாது. ஆமாம் தலை, நான் பெங்களூர் தான் இருக்கேன் அப்படின்னா என்ன ஹொம்பாளே ஆஃபீஸ்க்கு வந்து விஜய் சுப்ரமணியம், நம்ம creative Subramaniam, I mean creative producer, அவர் கூட்டின்னு போனார். அங்கே போயிட்டு ப்ரொடியூசர்கிட்ட உட்கார வச்சு உங்ககிட்ட ஏதாவது லைன் இருக்கான்னா நான் ஒரே ஒரு லைன் தான் சொன்னேன். ஒரு பையனுக்கு லவ் பண்ணுறான் ஒரு பொண்ணை, ஆனால் அந்த பொண்ணு அவனுக்கு கிடைக்கணும்னா அவன் ஹிந்தி கற்றுக்கணும், அவள் தான் சொன்னேன். ஓ செம்மையாக இருக்குது சார், செம்மையாக இருக்குது சார், இதே பண்ணலாம். பட் அது பண்ணல, வேறு பண்ணியிருக்கோம், you will see. <laughs> So thank you Vijay for making this happen. Thank you so much. Yeah yeah and also I want to thank Shankar Anna, if you're there, is தேர்ல, yeah, for supporting me in and making me believe that நீ கிரியேட்டிவ் பா, நீ ஏன்ப்பா இந்த ஐடி வேலைலாம் பண்ணுறேன்னு திட்டினதுக்கு ரொம்ப thanks. Okay, I think I shouldn't waste too much time. I am very happy that எங்கள் அப்பா வந்து என்னை இன்ஜினியர் ஆகணும்னு ரொம்ப கனவு கண்டார், முடியல. So I am very happy that my eighty six year old father and my eighty year old mom are here. I am very very happy. அதாவது இந்த ஜெயிக்கிறது தோக்கிறதுலாம் இல்லை, உங்களுக்கு என்ன வேணுமோ அதான் பண்ணுவாங்கிறத வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்காக. Anyway, I am not important in this event. விழா தலைவன் Sean Roldan, please give him a big hand. Before I call him on, do I have ten seconds? Can I talk for?
Yeah, okay. Ah so Sean ரோல்டனை வந்து நானும் வந்து ரெண்டு பேரும் வந்து, சாரி ஷான், ரெண்டு நாங்கள் ரெண்டு பேருமே லூஸு. இந்த ரெண்டு லூஸும் சேர்ந்து வேலை பண்ணால் என்ன மாதிரி ஒரு அவுட்புட் வருங்கிறது நீங்கள் I think you will know soon. So thank you so much for being crazy Sean in this world of mediocrity. ரொம்ப பேசிட்டணும்.
Yes yes
Okay, I don't have anything else. Thank you so much.
Bye bye போயிட்டோம்.
ஒரு குவிக் கியூஎன்ஏ, ஏதாவது கேள்விகள் இருந்தால் சார்கிட்ட கேட்கலாம். அவருக்கு லெஃப்ட் ஹேண்ட் பேட்டிங் ரொம்ப பிடிக்கும்.
அது என்ன ரகு தாத்தா, ரகு தாத்தாங்கிறீங்களே என்னதுன்னு?
புரியல sir.
Title Raghu தாத்தாங்கிறீங்களே என்னன்னு?
Why the title Raghu Thatha? Why not? Ah Raghu Thatha reference எல்லாருக்கும் தெரியும்ல. எங்க பாக்யராஜ் சார் படம் ஏக் காவ் மே ஏக் கிசான் ரகு தாத்தா, ஹிந்தி கற்றுக்கணும். வேற என்ன?
அதுதானே.
இதை விட ஒரு பெரிய மார்க்கெட்டிங் வேற என்னங்க கொடுக்க முடியும் டைட்டிலில்? கரெக்டா? ஓ, நீங்கள் கோவமாக கேட்டீங்களோன்னு நினச்சிருந்தேன். இது எதுக்கு ரகு தாத்தா, எதுக்கு அப்படி கேட்டார் அவரு.
இல்லை இல்லை, சார் பாட்டி யாரு?
ஆ
பாட்டி பாட்டி யாரு? பாட்டி யாருன்னு கேட்குறார். பாட்டி பாட்டி யாரு? தாத்தா.
தாத்தா யாருன்னு கேளுங்க சொல்கிறேன். பாட்டிலே இருக்கீங்களே நீங்கள். தாத்தா தான் எம்எஸ் பாஸ்கர் சார் தான் தாத்தாங்க.
சார்
பாட்டி கிடையாது. பாட்டி அப்படின்னா இல்ல.
பார்ட்டியா பாட்டியா எனக்கு புரியல.
பாட்டி.
பாட்டி இல்லை, பாட்டி இல்லை.
இல்லை, தமிழ்நாட்டில் வந்து ஹிந்தி வந்து திமுக தான் எதிர்ப்பு இங்கே திராவிட கழகம் பண்ணுச்சு. ஸோ நீங்கள் வந்து இங்கே இருக்க தமிழர்களை சொல்கிறீங்களா ஹிந்தி வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே போயிட்டு அவங்க இப்படி பண்ணுறாங்கன்ட்டு?
அதெல்லாம் நான் சொல்லவே இல்லையே.
இல்லை, நீங்கள் இப்போ ஹிந்தி சொன்னீங்கல்ல, ஹிந்தி வெளியில் வேணாம்னு சொல்லிட்டு எக்ஸாம் எழுதுனாங்க.
என்ன? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படம் வந்து ஹிந்தியை பற்றி இல்லை, ஹிந்தி திணிப்பை பற்றி. ஃபோக்கஸ் should be on திணிப்பு, not on Hindi. So உங்களுக்கு வேணா நீங்கள் ஹிந்தி கற்றுக்கோங்க, சைனீஸ் கற்றுக்கோங்க, ஜாப்பனீஸ் கற்றுக்கோங்க, உங்கள் இஷ்டம். பட் ஆனால் வந்து திணிக்கக்கூடாதுங்கிறது தான் ஒரு அ- அதுதான் வந்து நம்ம தமிழ்நாட்டில் நைன்டீன் தேர்ட்டி எயிட்லேருந்து போராடுறாங்க இன்னைக்கு வரைக்கும். ஓகே, ஸோ அந்த ப்ராப்ளம் வந்து ஹிந்தியோட கிடையாது. எந்த மொழியிலும் I don't think anybody should have a problem. திணிப்பு தான் பிரச்சனை. இந்த படம் திணிப்பு பற்றி. ஓ ஸோ நான் அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்லல. ஏன் இப்படி மாட்டி விட்றீங்க?
இல்லை, ஆதரவாக கேட்க வந்தேன்.
ஆ இல்லை இல்லை, நான் வரல அந்த ஆட்டைக்கு.
சார், கீர்த்தி சுரேஷ் தேசிய விருது பெற்ற நடிகை. அவங்க வந்து எப்படி நடித்தாங்க? நிறைய ரீடேக் பண்ணாங்களா? எந்தெந்த இதில் எடுக்க உங்களுக்கு கஷ்டமாக இருந்தது?
நான் என்ன சொல்லிட்டேன் கீர்த்தி? No no to be honest, she's அதான் ஸ்டார்டிங்கில் வந்து அ- அவங்கள அஹ், ரெண்டு பேரும் தெரியாது. So initially it was like very professional, but she became a friend I think second ஷெட்யூல்லேருந்து. And she's a wonderful actor who makes her co stars also very என்ன சொல்கிறது, கம்ஃபர்டபுள். அண்ட் அதானே சொல்ல சொன்னீங்க.
No, no.
Sir
Jokes apart, she's a fantastic actor. I mean, I mean, I don't have to say it. அவங்க already prove பண்ணிட்டாங்க. And also, it's ten years of uh, Keerthy, no? Can you have a big round of applause for that? Thank you.
Sir, Keerthy Suresh வந்து இப்போ ஹிந்தி படம் நடிச்சிட்டு இருக்காங்க.
யாருங்க?
கீர்த்தி சுரேஷ்.
சரி.
இதில் வந்து இந்தியை எதிர்க்கிறாங்க.
ஹிந்தி எதிர்க்கல, அதான் சொல்கிறேன்.
இல்லை, ஹிந்தி கற்றுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க இல்லையா? அது வந்து முரண்பாடாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல.
இல்லைங்க, அதான் இப்போ நாளைக்கு வந்து அவங்க வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஆம்பளை வேஷத்தில் நடிப்பாங்க. அப்போ அதனால வந்து அவங்க ஆம்பளை ஆகிடுவாங்களா? இல்லைல்ல. ஆக்டரோட வேலையாக அதுதானே. ஆக்டரோட வேலை அதுதானேங்க. ஹிந்தி ஆகட்டும் சைனீஸ் ஆகட்டும், what it doesn't matter I think. But also இந்த படம் வந்து ஹிந்தியை எதிர்த்து இல்லைங்க, திணிப்பை எதிர்த்துது. ஹிந்தி திணிப்பு இது நான் வந்து நிறைய வாட்டி சொல்லியாச்சு. ஹிந்தி மொழி கூட யாருக்கும் பிரச்சனை இருக்குது? யாருக்கும் பிரச்சனை கிடையாது. இங்கே யாருக்காவது ஹிந்தி மொழி கூட பிரச்சனை இருக்கா? இல்லைல்ல. யாராவது உங்களை வந்து நீ இது கற்றுக்கிட்டே, அது ஹிந்தின்னு இல்லை, எதை இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் ஸ்கூலில் வந்து நீங்கள் வந்து ஜீன்ஸ் போடக்கூடாது காலேஜ்லேயோ ஸ்கூல்லையோ சொன்னால் வந்து அதை அது எதிர்ப்பீங்களா மாட்டீங்களா? அதே மாதிரி தான் இதுவும். So don't confuse the logic there. ஆ வந்துச்சு.
சார்.
You you விட்டுதாங்க. ஆ
சார், உங்களுக்கு தைரியம் வந்து ரொம்ப ஜாஸ்தி நிறைய உங்களுக்கு.
யாருங்க? ஆ
ஏன்னா இந்தி எதிர்ப்பு நிறைய போராட்டம் நடத்தி, நிறைய உயிர் பலிகளை பார்த்து, நிறைய கஷ்டப்பட்டு ஆட்சியை பிடிச்சி ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்க திமுக ஆஃபீஸ், அது பக்கத்துலேயே நீங்கள் வந்து அந்த ஃபங்க்ஷன் வைக்கிறீங்க. இந்த படத்துக்கு கட்சி சார்பாக இல்லை அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டங்கள் அவங்க சார்பாக ஏதாவது எதிர்ப்பு வருமா? அந்த மாதிரி சீன்கள் இதில் இருக்கா?
அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. I am very confident. So plus also அவர் நம்ம உதயநிதி சார் கூட அதானே சொன்னார். அவரே சொன்னார். அவர் அவர் இதே கேள்வி தான் யாரோ கேட்டாங்க அவரை. நீங்கள் தானே அது? ஆ very good. Can you have big round of applause for him? ஓகன்ட்டே வந்து கலாய்க்கிறீங்க பாருங்க என்ன திருப்பி. இல்லை, அவர் சொல்கிறது தான் நானும் சொல்கிறேன். So anyway, thank you. Anything else?
Hello Mister Suman, actually actually நீங்கள் வந்து ஹிந்தி மூவிஸோட ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க.
Correct.
So teaser பார்க்கும்போது ஃபஸ்ட்டு இது ஆக்சுவலி ஹிந்து ஹிந்திக்கு அகெயின்ஸ்டாக தான் இருக்குது டீசர், அதுதான் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுது. உங்களுக்கு பர்சனலாக ப்ரொஃபஷ்னலாக வந்து இதுக்கு கேள்விகள் வந்துச்சா பாலிவுட் சைட்ல இருந்து?
ம்
இந்த டீசர் பார்த்துட்டு எப்படி இப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எதுவும் ஃபேஸ் பண்ணீங்களா?
ஒரு ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க, அதை நான் கண்டுக்கல. சி, டீசரை பார்த்து வந்து ஒரு படத்தை ஜட்ஜ் பண்ண முடியாதுல்ல. டீசர் டீசரோட ஐடியாவே அதுதான். It is suppose to provoke some intrigue in you. So teaser படம் கிடையாது. அஹ் அது வந்து என்ன என்ன இது நல்லா இருக்கே, ஃப்ரெஷ்ஷாக இருக்கே, நம்ம போய் பார்க்கலாமா தேட்டரில். It's suppose to do that. So and also நான் கதையை பற்றி எதுவும் பேச விரும்பலை. So that's why I don't I want you to go and watch the film and make a judgment for yourself. So thank you.
நன்றி sir, thank you so much.